அரசியல் ரீதியான ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும். இன்னைக்கு மட்டும் இல்ல, அவர் எப்ப இருந்து அப்படித்தான் பேசிட்டு இருக்காரு.
பேசலங்க ஐயா, உளர்றாரு.
பார்லிமெண்ட்ல கூட சுட்டி காட்டினாங்க, இந்தியான்னா எங்களுக்கு தெரியாது, இந்தியா எங்கேயோ இருக்கு. சீமான் வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, என்னைக்கு யாசின் மாலிக் காஷ்மீர் பிரிவினவாதி அந்த பயங்கரவாதியை கூட்டிட்டு வந்து கடலூர்ல மீட்டிங் போட்டாரோ அன்னைக்கே சீமான் ஐபி ரா போன்ற அமைப்புகள் பிடிக்குள்ள வலைக்குள்ள வந்துட்டார்.
அன்னைக்கே அவருக்கு சாயம் வெளுத்து போச்சு.
அவர் போடுற அந்த பிரிவினைவாத பேச்சுக்கும் ஏமாந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் பலிகடா ஆயிடுறாங்க. இப்ப அவங்களுக்கு நம்ம ஒரு தெளிவை ஏற்படுத்தணும்னா நம்மை பொறுத்த அரசியல் ரீதியாக நான் யார், நாம் யார் என்பது போன்ற விஷயங்களே ரொம்ப ஒரு தெளிவு, ஒரு கிளாரிட்டி இருக்கணும் ஒவ்வொரு இளைஞனுக்கும். மணல் கடத்தல், மேல இருக்கிற பாறை அவ்வளையும் வெட்டி எடுத்து சல்லி கல்லு எல்லாம் அது அதுல கொள்ள. இனி பூமிக்கு கீழே போயாச்சுன்னாக்கி கீழே இருக்கிற கிரானைட் அவ்வளவு கொள்ள, காட்டுல போயாச்சுன்னா காட்டு வனங்கள் அடிச்சு அவ்வளவு கொள்ள, அவ்வளவுலயும் ஊழல் லஞ்சம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஐயா லெஸ்லி அவர்களை வந்து மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம். சில விஷயங்களை வந்து விவாதிப்போம். அதாவது கேள்வி பதில் இல்லாம அவரும் ஒரு கலந்துரையாடலை நம்ம வைக்கலாம்னு வச்சிருக்கோம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஜனபணேஷ்.
ஒரு முக்கியமான விஷயம், நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புத்தகம் இது வரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்குங்க. மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துற விதமாக நீங்க படிச்சீங்கன்னா நான் மற்றவங்களை படிக்க வைங்க. உங்களால் முடிஞ்சுன்னா நாலு பேருக்கு வாங்கி கொடுங்க. இல்லை நீங்க படிச்ச புக்கு இருந்தாலும் நாலு பேருக்கு கொடுக்க வைங்க. இல்லை உங்களால ஒரு ஐம்பது நூறு வாங்கி கொடுக்க முடியும் அந்த எலெக்ஷனை முன்னிட்டு அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு ஐம்பது ரூபாய் கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் வந்து ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பரு. வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபேல பணத்தை அனுப்பிட்டு அந்த இந்த ரெசிப்ட் ஸ்கிரீன்ஷாட்டை தூக்கி இதில் போட்டுருங்க. முடிஞ்சு போச்சு. ஃபோன் நீங்கள் பண்ண வேண்டாம், தகவலை மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணுங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறது, இந்த இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணுறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க, அனுப்பி விட்டுருங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு புக்கை அனுப்பி விட்டுறேன். இது யாருக்கும் வாங்கவே முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு சில நண்பர்கள் உதவிட்டு இருக்கு உதவி இருக்காங்க எனக்கு. அவங்க கொடுத்த அந்த கான்ட்ரிபியூஷன்ல இருந்து நான் உங்களுக்கு இலவசமா நான் அனுப்பி தரேன். ஒரே ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, நீங்க படிச்சுட்டு உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய தெரிஞ்ச நண்பர்கள்ல ஒரு பத்து பேருக்கு படிக்க வைக்கணும் எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதுதான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை. உங்களுடைய அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஆனா அதில் குறிப்பிட்டுருங்க இலவச காப்பி அப்படிங்கிறத போட்டு விட்டுருங்க. நான் கண்டிப்பா அனுப்பி விடுறேன். ஐயா, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து தமிழ்நாட்டில் சீமான் அவர்கள், நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்கள் வந்து கிளப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு தேச துரோக செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை என்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாரத் மாதாவை வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு.
ம் ஆ இப்ப இந்த விஷயத்துல நாம் தமிழர் தம்பிகள் ஒரு அரசியல் ரீதியான ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப அவர் பேசுறாரு, அவர் பேசுறது ஏதேதோ இன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் எப்ப இருந்து அப்படித்தான் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு அது அடுத்தால வருவோம்.
பேசல பேசலங்க ஐயா, உளர்றாரு.
அதுல சில நேரம் நாக்கு கடிப்பு, பல்லு கடிப்பு எல்லாம் சேர்ந்தே வரும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பர்டிகுலராக நம்ம வியூவர்ஸ், நாரதர் மீடியா வியூவர்ஸுக்கும் அதில் யாராவது நாம் தமிழர் தம்பிகள் இருந்தால் அந்த தம்பிகளுக்கும் ஒரு தெளிவு ஏற்பட வேண்டுங்கிறதுக்காக முத ஒரு விஷயத்தை சொல்லுவோம். அரசியல் ரீதியாக நான் யார், என்னுடைய அடையாளம் என்ன, இதுல எல்லாருமே தெளிவா இருக்கணும். அது அந்த தெளிவு எப்போ ஏற்படும்னா, நம்முடைய பெரியவங்க எல்லாம் நமக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு சுதந்திரம் வாங்கி தந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில உட்கார்ந்து பல்வேறு விஷயங்களை எல்லாம் பெரிய பெரிய மகான்கள், சீமான மாதிரி அறகுறைகள் கிடையாது, எல்லாம் பெரிய பெரிய மகான்கள் எவ்வளவோ அதை தெளிவா ஆலோசிச்சு விவாதித்து பல்வேறு முடிவுகளுக்கு பிறகு எழுதப்பட்டது தான் நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. அதை வகுத்து நமக்கு தந்தாங்க. அதோடு சேர்ந்து ஜனநாயக டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்கையும் நமக்கு தந்திருக்காங்க. இந்த அரசியல் சாசனத்தையும் ஜனநாயக குடியுரிமையும் நமக்கு உருவாக்கி தந்த அந்த பெரியவங்க முதல் விஷயம் சொல்றது என்னன்னா, சவரினிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி, இறையாண்மையும் ஒருமைப்பாடும் தான் ஃபர்ஸ்ட். அவங்க அதை உருவாக்கி தந்திருக்கதே அதுக்காகத்தான். இந்த இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரா யார் பேசினாலும் சரி, அது தேச துரோக பேச்சு தான். இப்போ சீமானுக்கு வருவோம். யார் பேசினாலும் திமுக காரங்களும் நிறைய பேர் அதைத்தான் பேசிக்கிட்டு நடக்கான்.
உண்மைதான்,
ஆமா, இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிராக தேச குரோதம்.
தேச துரோக கும்பல் தானே அது.
அது என்ன இப்போ ஏவா வேலெல்லாம் பேசினதை இப்போ பார்லிமெண்ட்ல கூட சுட்டி காட்டினாங்க. இந்தியான்னா எங்களுக்கு தெரியாது, இந்தியா எங்கேயோ இருக்கு அப்படின்னு.
திமிரு இதெல்லாம்.
அந்த சீமான் விஷயத்துக்கு வருவோம். சீமான் வந்து இன்னைக்கு நேரத்து இல்லை, என்னைக்கு யாசின் மாலிக் காஷ்மீர் பிரிவினவாதி அந்த பயங்கரவாதியை கூட்டிட்டு வந்து கடலூர்ல மீட்டிங் போட்டாரோ அன்னைக்கே அவருடைய சாயம், அவர் ஒரு பிரிவினைவாதி, அவர் ஒரு பயங்கரவாதி அப்படிங்கிற இன்னும் பயங்கரவாத செயல்கள்ல அதிகமா ஈடுபடலை.
அன்னைக்கே அவருக்கு சாயம் வெளுத்து போச்சு.
ஆனா அதை நோக்கி போறதாக ஒரு சந்தேகப்பட்டு தான் என்னையே சீமானை மட்டும் விட்டுட்டு அதுக்கு அடுத்தால உள்ள அந்த தம்பிகள் வீடுகள் எல்லாம் ரைடு நடத்துனது.
ரைடு நடத்தினாங்க.
அந்த ரைடு நடத்துனதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. பொருளாதார குற்றங்கள் அங்க ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய தகவல்களை சேகரித்து வச்சுட்டு ப ஒரு ஒரு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே பல்வேறு நாடுகள், குறிப்பாக கனடா, ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து, அதுக்கப்புறம் வளைகுடா நாடுகள், இங்க இருந்தெல்லாம் பண பரிவர்த்தனை எங்கெங்கெல்லாம் நடக்கும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் வந்தாங்க. அப்போ இந்த சாட்டை துரைமுருகன் போன்றவங்க எல்லாம் மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை, ரொம்ப வீரவேசமெல்லாம் இப்போ அதுக்கு பிறகு பேற்று வந்த பிறகும் கொடுக்குறாங்க.
ஆனா வார்த்தையெல்லாம் அப்படி சொல்றாங்க. ஆனா உள்ளூர ஒரு பெரிய நடுக்கத்துல தானே இருக்கு.
உள்ளூர கொஞ்சம் நடுக்கம் இல்லை, பெரிய நடுக்கம் இருக்கு. அதாவது இவங்க எல்லாருமே வெறும் சீமா மட்டும் இல்ல, அந்த தம்பிகள் அடுத்த கட்டத்துல உள்ளவங்க இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிராக அவங்க போடுற ஒவ்வொரு வீடியோவிலையும் நாலு வீடியோ போட்டாங்கன்னா ரெண்டு வீடியோ கண்டிப்பா இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிராக இருக்கும். தேச துரோக குற்றம். எல்லா ரெக்கார்டையும் மொத்தமா வாங்கிட்டு போயிருக்குது, சும்மா விளையாட்டுக்கு இல்ல. வரும் அதுக்குள்ள காலம், அந்த சொல்லுவாங்க பாத்தீங்களா, விதைக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, நீர் பாய்க்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, அறுவடை செய்யறதுக்கு எல்லாம் காலத்தால நிர்ணயிக்கப்படும். இப்ப இவர் இந்த பிரிவினைவாத பேச்சு ஆரம்பம் முதல்ல யாசின் மாலிக் கூட சேர்ந்து அதுக்கப்புறம் இங்க இருந்து காஷ்மீருக்கு போய் அவரை கட்டி தழுவினார். அன்னைக்கே சீமான் ஐபி ரா போன்ற அமைப்புகள் பிடிக்குள்ள வலைக்குள்ள வந்துட்டார். விட்டு வச்சிருக்காங்க, போடு சத்தம் போடு, எவ்வளவு போடு, என்ன போடு. ஏன்னா அதுல ஒரு பெரிய விளைவு வந்துருது. அவர் போடுற அந்த சத்தத்துக்கு ஏமாந்து, அவர் போடுற அந்த பிரிவினைவாத பேச்சுக்கும் ஏமாந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் பலிகடா ஆயிடுறாங்க. இப்ப அவங்களுக்கு நம்ம ஒரு தெளிவை ஏற்படுத்தணும்னா நம்ம அடிப்படை நம்ம கான்ஸ்டிடியூஷன் அதை வந்து எல்லா இளைஞர்களும் தெரிஞ்சிருக்கணும், படிச்சிருக்கணும், நம்ம தேசத்துக்கு அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி முன்வைக்கிறோம். நம்ம நம்மை பொறுத்த அரசியல் ரீதியாக நான் யார், நாம் யார் என்பது போன்ற விஷயங்களே ரொம்ப ஒரு தெளிவு, ஒரு கிளாரிட்டி இருக்கணும் ஒவ்வொரு இளைஞனுக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வயசான காலத்திலையும் வந்து நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு ஸ்டுடியோக்கள்ல வந்து பேசி பேசி திரும்ப திரும்ப பிள்ளைகள் முன்னாடி நம்ம முன் வைக்கிறோம், சந்ததிகள் முன்னாடி.
கண்டிப்பா.
ரைட், இதனுடைய தாக்கம் என்ன எப்படி இருக்குங்கிறது அது ஆண்டவனுடைய கையில தான் விட முடியுமே ஒழிய நம்மால ஒன்றும் பெருசா செய்ய முடியாது.
சரி, இப்போ வந்து சீமான் வந்து பாரத் மாதாவை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. இதே மாதிரி ஜார்ஜ் பொன்னையாவும் அந்த பாதிரியாரும் இதே
ஆமா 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 அவரை ரொம்ப மோசமா பேசினாரு. அவர் மோசமா பேசினாருன்னா இன்னும் ஒருபடி மேலேயே போய் பேசினார். அவரு அது எந்த தைரியத்துல பேசினாருன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல அவர் சொன்ன மாதிரி மோர் தென் பிப்டி பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் தான். அப்போ இன்னைக்கு நம்ம பிரதான சக்தி எதுன்னா, ஈவன் சுப்ரீம் கோர்ட் இருக்கு, அது பவர்ஃபுல் ஒரு நிறுவனம். அங்கே கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டாச்சுன்னா அந்த ஆர்டரை எல்லாருமே கடைபிடிச்சு தான் ஆகணுங்கிறது இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அதை விட பெருசு மக்கள் சக்தி தான். என்னை பொறுத்த வரைக்கும் Supreme Court is the highest powerful இதாக இருந்தாலும், அமைப்பாக இருந்தாலும், அதை விட பெரிய இது மக்கள் தான் பெரிய சக்தி. இப்போ அதனால இந்த மக்கள் அதை அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுன்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜார்ஜ் பொண்ணு அப்போ பேசும்போது அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. நான் அறுபத்தி ரெண்டு கிடையாது, அதை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு பர்சன்டாவது கிறிஸ்தவர்கள் தான் இருக்காங்க. அதை இவங்க இவங்களுக்கு சாதகமாக அந்த மக்கள் சக்தி சரியான அரசியல் தெளிவு இல்லாத காரணத்தை இவங்களை போல உள்ளவங்க இந்த திமுக காரங்க எல்லாம் தங்களுக்கு சா பயன்படுத்திக்கிறாங்க. இது இதையும் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அண்ணாமலை வந்த பிறகு இந்த இளைஞர்கள் மத்தியில அந்த சிந்திக்கும் திறனும் யோசிக்கும் தன்மையும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருது. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரிமெண்டலா, ஒரேடியா அப்படியே ஒரு பேரடைம் ஷிஃப்ட் ஆயிட்டுன்னு நான் சொல்றதுக்கு தயாரா இல்லை. பட் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரிமெண்டலா சிறுபான்மையர் மத்தியில, இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய சுனாமியை உருவாயிருக்குன்னு நான் என்னால சொல்ல முடியும், அடிச்சு சொல்ல முடியும். இந்து வாக்காளர்கள் மத்தியில நம்ம ஒற்றுமையா நிக்கணும் அரசியல் ரீதியா, இல்லைன்னா நம்ம காணாம போயிடுவோம், நம்மளை இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறது ஓரளவு நல்லா தெரிஞ்சிட்டு சென்னிமலை அது நான் அதுக்கு உதாரணமா சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி எந்த இடத்திலையும் இந்துக்களுக்கு ஏற்படுகின்ற, இந்த கோயில்களுக்கோ இந்துக்களுக்கோ ஏற்படுகின்ற ஒரு ஒரு கஷ்டத்துக்கு, ஒரு துன்பத்துக்கு எதிர்வினை ஆட்டினதை நான் அது மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல. அது ஒரு மிகப்பெரிய அடையாளம். அது அண்ணாமலையால் ஏற்பட்ட அடையாளம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பிறகு
இன்னொரு கேள்வி எனக்கு இதுல இருக்கு. என்ன அப்படின்னா, ஜார்ஜ் பொன்னை அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அவர்.
ம்
அப்ப அவர் இந்த விஷயத்தை எடுத்து பேசுறாரு. அதே இதைத்தான் சீமானும் எடுத்து பாரத் மாதாவை இழிவுபடுத்தி பேசுறாரு.
ம்
அப்படின்னா இது வந்து அந்த மிஷினரி கும்பல்கள்ட்ட இருந்து ஒரு அஜெண்டா கிரியேட் ஆகி அதை வந்து இவரை பேச வைக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
இது மிஷனரி கும்பல்கள்கிட்ட இருந்து வந்ததா அல்லது திமுக கும்பல்கள்ல இருந்து மிஷனரி கும்பலுக்கு போயிச்சாங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். என்னை பொறுத்தவரையில் நான் என்ன சொல்லுவேன்னா, திமுகவிடம் இருந்து உருவாகி அது இந்த கிறிஸ்தவ கிறிஸ்தவ போதகர்களுக்கு உள்ள போகுது.
மதம் சரி,
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலி காம்ப்ளிமெண்ட்ரி.
ஓகே,
ஆமா, இவங்களால அவங்க பலன் அடைவாங்க, அவங்களால இவங்களால பலன் அடைவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அரசியல் தெளிவுங்கிறது அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
சரி.
மற்ற மக்கள், நான் இந்த இடத்துல சொல்லுவேன், இந்துக்கள் தான் அரசியல்ல ஒரு சரியான தெளிவு ஏற்படாம இருக்கிறாங்க.
ம் கேள்வி ஏற்ப ஏற்படணும்.
ஆமா, ஏற்படணும்.
விபூதி பூசுறவன் திரும்பினாலே திருந்தினாலே போதும், நாடு
திருந்தினாலே போதும். திருந்துறது இல்லை, இது வந்து அரசியல் ரீதியான ஒரு தெளிவான புரிதல் புரிதல்.
புரியணும்ல, புரியணும்ல, அதாம்மா நல்லது கெட்டது தெரியணும். ம் சரி, நீங்க இப்போ வந்து திமுகவை சொன்னதுனால எனக்கு அதை அடுத்து அதுல ஒரு சந்தேகம் எனக்கு வருது, ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா,
என்ன அப்படின்னா, திமுக இப்ப பெரிய ஒரு நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கு.
ம் ஆமா,
தேர்தல் வருது, ஆனா அது வந்து இந்த போதைப் பொருள் பழக்கத்துல மாட்டிக்கிட்டு சங்கர் ஜிவால் ஒரு நாள் அறிக்கை விடுறாரு, அப்புறம் டெல்லி காவல்துறை அறிக்கை, அடுத்து அடுத்த அறிக்கை, தமிழகம் ஒண்ணு ஒண்ணு போதைப் பொருள் மையமாக எல்லாம் ஒன்றும் செயல்படல.
ம்
அது வந்து ஜாபர் சாதிக்கு மேல ஒரே ஒரு கேஸ் தான் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல, அதுல கூட ஒரு விடுதலை பண்ணிட்டாரு.
ஆமா, பண்ணிட்டாரு.
அப்படி அவருக்கு சான்றிதழ், நற்சான்றிதழ் எல்லாம் கொடுத்துட்டு அதுலயே அவர் விடுதலை ஆயிட்டாரு.
ஆமா, ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான் அவர் விடுதலை ஆயிட்டாரு.
ஆனா அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி எட்டாயிரத்தி சில்லற கிலோகிராம் போதைப் பொருள் இங்கிருந்து அவ அவ தமிழகத்துல ஆவா அவருக்கு போதைப் பொருள் அது இன்டர்நேஷனல் பிரச்சனை.
அவன் பாம்பேல இதாகி அவனுடைய பாஸ்போர்ட்டே முடக்கப்பட்டிருந்திருக்கு. இன்டர்நேஷனல் ஆகும்.
அதுல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருந்து அப்ப குஜராத் இதுல அந்த இதுல பிடிப்பட்ட இதுக்கு எங்க வர்றதுன்னா தமிழ்நாட்டுக்கு தான் வருது.
இல்லை, இப்போ நம்ம மாவட்டத்துக்காரர் தான் இதுக்கு முன்னாடி இருந்த டிஜிபி யாரு, ஐயா சைலேந்திர பாபு.
அப்ப இதுக்கு முன்னாடி
அந்த கோயம்புத்தூர்ல அந்த சிலிண்டர் சிலிண்டர் குண்டு வெடிச்சதை கடைசி அவரை அவர் வெடிகுண்டுன்னு சொல்லலையே, கடைசி வரை சொல்லலை.
கோட்டை ஈஸ்வரன் கோயில் முன்னாடி வந்து சிலிண்டர் குண்டு வெடிச்சது. ஆமா, சொல்லலையா? ஆமா, இதெல்லாம் காவல்துறைக்கு ஒரு இழுக்கு.
ஆமாம், அதே மாதிரி தான் அவரெல்லாம் ஒரு ஒரு நேரத்தில் நம்மெல்லாம் நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவரை ஒரு பெரிய மாடல், ரோல் மாடலாக வச்சிருந்தாங்க.
உண்மையை சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கும் அது அரசியல் வச்சிருந்தாங்க. ஆனா கரப்ட் ஆயிட்டாரு.
அவரே அந்த விஷயத்துல அந்த கரெக்ட் ஆகிட்டாங்க.
சரி, இப்ப நான் வந்து எனக்கு என்னன்னா, இந்த மாதிரி போதைப் பொருள்னால தேர்தல் நேரத்துல இந்த பெற்றோர்கள் அல்லாத அண்ணாமலையினுடைய இது பிரதமரே இங்க வந்து அதை பத்தி கவலைப்பட்டு நம்முடைய அடுத்த சந்ததியினரை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய இது தமிழ்நாட்டுல நடந்து திமுக காரங்களே அதுல இருந்து பண்றாங்க பாருங்க. விடுதலை சிறுத்தைகளை அவ தம்பி ஜாபர் சாதிக்கு தம்பி சலீம், அவன் வந்து விடுதலை சிறுத்தைகளை முக்கியமான பொறுப்புல இருக்கான் இருந்தவன்.
தம்பி சலீம் ஆ
ஆனா வந்து அவனை வந்து கட்சியை விட்டு கூட நீக்கிறதுக்கு ரொம்ப யோசித்து ஆமா, ரொம்ப விடுதலை, அதாவது திருமாவளவன் வந்து எங்கெங்கெல்லாமோ அப்ரூவல்லாம் வாங்கி எப்படியாவது நீக்கிறேன் ஐயா, இல்லைன்னா கட்சியே காணாம போயிருங்கிற மாதிரி வந்த பிறகுதான் வந்து நீக்கக்கூடிய இதுல இருக்காங்க.
அவன் நேத்தான் இருக்காங்க நேத்தா. ஆமா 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 ஆமா
அப்ப இன்னமும் எவ்வளவு அதை அதை போலீஸ்காரங்க வந்து நீக்கிறாங்கன்னா
நீக்கக்கூடியது. இல்லை, ஆக்சுவலா இது இது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குடுக்கல் வாங்கல். இந்த கடத்தல் தொழில் வந்து இது இன்டர்நேஷ்னல் அளவில் பெரிய சைனா நடந்துகிட்டு இருக்கு. பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பணங்கள் அதில் புழங்குது. இந்த பணங்கள் கட்சிகளுக்கு தேவைப்படுது.
கண்டிப்பா.
திமுக கட்சிக்கே பாருங்களாம், எவ்வளவோ அந்த ஆள் செய்திருக்கான். ஜாஃபர் சாதிக் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான்.
சாதிக், ஆமா, அள்ளி அள்ளி கொடுத்துருங்க. ஆமா, சேகர் பாபுல இருந்து திரு க
இன்னும் சொல்லப்போனா அந்த அயலக தமிழர்கள் மாநாடா சமீபத்தில் ஏதோ ஒன்று போட்டாங்க.
ம்
அந்த மாநாட்டுக்கெல்லாம் அவன் செலவு பண்ண பணம் பல கோடிகள்ங்கிறாங்க. சென்னையில் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு நடந்திருக்கு.
ம்
பல கோடிகள் ஜாஃபர் சாதிக் செலவு பண்ண பணம். இப்போது இந்த மாதிரி இந்த இந்த கடத்தல் பணம், இந்த கருப்பு பணம், அந்த போதைப் பொருளில் வரக்கூடிய பணம், இந்த பணங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது ரொம்ப தவறுதலாக போயிடுச்சு. ரொம்ப தவறுதலாக போயிடுச்சுன்னா இப்போ இன்னொரு விஷயத்துல இது எல்லாத்துக்கும் தெரியும். மக்கள், நம்ம மக்கள் வந்து நான் இதுக்கு என்ன ஒரு விஷயம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை விளக்கமாக சொல்லிடுறேன். மணல் கடத்தல், ஆத்து மணல் கடத்தல், கடல் மணலை சலிச்சு எடுத்து அதில் உள்ள கனிமங்கள் கடத்தல், செம்மண் கடத்தல், சரல் மண் கடத்தல், நாலு. மேலே இருக்கிற பாறை அவ்வளையும் வெட்டி எடுத்து சல்லி கல் எல்லாம் அது அதில் கொள்ளை. இனி பூமிக்கு கீழே போயாச்சுன்னாக்கி கீழே இருக்கிற கிரானைட் அவ்வளோ கொள்ளை. காட்டில் போயாச்சுன்னா காட்டு வனங்கள் அடித்து அவ்வளோ கொள்ளை. இனி அதை தாண்டி அடுத்தால வந்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுகளையும் உள்ள துறைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது. விவசாயத்துறையில் எடுத்தீங்கன்னா டிராக்டர்லேருந்து ஆரம்பித்து சாதாரண மருந்தடிக்கிற உபகரணங்கள் வர அவ்வளோதுலேயும் ஊழல் லஞ்சம். டிரான்ஸ்போர்ட்டில் போனீங்கன்னா ஒரு டயருக்கு ரீத்ரெட்டு போடுறதுல ஆரம்பித்து அதெல்லாம் அந்த அறப்போர் இயக்கத்தில் அவங்கெல்லாம் ஒவ்வொன்றா க்ளீனாக வெளியே கொண்டு வர்றாங்க. ஒரு பஸ் வாங்குறது வரைக்கும் அதில் கொள்ளை. அதுக்கு அடுத்தது இபியில் போனீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து ஒரு சாதாரண சைக்கிள்னு சொல்லுவோம், ஒரு போஸ்ட்டு, ஒரு காங்கிரீட் போஸ்ட்டு, எல்லாத்துலேயும் கொள்ள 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 கொள்ள. இது அவ்வளையும் தாண்டி மேன் பவரை ஹேண்டில் பண்ணுறதுல, ஆட்களை போஸ்டிங் போடுறதுல பல லட்சம். அதில் தான் நான் செந்தில் பாலாஜி இப்போ மாட்டிட்டு இருக்கார். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் டிரான்ஸ்ஃபரில், அதுவும் இந்த டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர், இப்போ நர்சிங் டிரான்ஸ்ஃபர்லாம் பல ஆயிரம் கோடிகள் வருஷந்தோறும். இனி ப்ரொமோஷன் கொடுக்குறதுல ஆர்டிஓ அந்த ரோடு இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அதுலெல்லாம் இன்னும் அளவுக்கு மீறி அதிகமாக ஒரு செக் போஸ்ட்ல போஸ்டிங் வாங்குறதுக்கு கோடிகள் கணக்கில் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்குறாங்களாம். இதெல்லாம் வெளியே நமக்கு ஓரளவு நல்லா இது எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் சர்வசாதாரணமாக தெரியுது. நம்ம வளங்கள் அவ்வளோ மொத்தமாக கொள்ளையடிச்சு பல நூறு பேர், ஒரு ஒரு நூறு பேர் வேணா திமுக காரங்க கையகப்படுத்தி லட்ச லட்சம் கோடியாக வச்சுருக்காங்க. இது பகிரங்கமாக ஒழிச்சு மறைச்சோ இல்லை, இந்த போதைப் பொருள் மட்டும்தான், வேற பொருட்கள் கூட ஒழிச்சு வச்சு பார்சல் பண்ணி அங்கங்கே கடத்தல் நடக்குது. வேற எல்லாம் பகிரங்கமாக ஓப்பனாக நம்ம நாட்டை மொத்தமாக சுரையாக்கியாச்சு, தமிழ்நாட்டை. இது எல்லாருக்கும் பகிரங்கமாக தெரிஞ்சிருந்தும் யாரும் அதை பற்றி கவலைப்படலை. அதனுடைய விளைவு ஒவ்வொரு குடிமகன் மேலேயும், தமிழ்நாட்டு ஒவ்வொரு குடிமகன் மேலேயும் ஒரு லட்சம் ரூபாய் கடன். என்ன பாவம் செய்தான்னு தெரியாது, எல்லாரும் மேலேயும் ஒரு லட்சம் ரூபாய் கடன், இருபதாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
இப்ப பிறக்கிற குழந்தை மேலேயும் இந்த நிலைமையில வந்து இருக்குது.
சரி, இப்போ இப்ப என்னுடைய இது என்னன்னா, இந்த போதை பொருள்னால திமுக மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளா இருக்கு.
ஆமா.
அதை வந்து இவங்க வழக்கம் போல மடை மாத்தி விடலாம்னு சொல்லி பார்த்து அதுக்குதான் சீமானை வந்து, ஏன்னா சீமான் வந்து திமுக பி டீமா தான் செல செயல்படுறாரு.
ம்.
திமுகவுக்கு எதிரான ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி வலுவா இருக்கு. ஆனா அதுக்கு எதிராக வரக்கூடிய ஓட்டுல ஒரு பகுதியை ஒரு பிரிச்சுட்டு போறாரு.
ஆமா. ம்.
இப்ப பிரிக்கும் போது அப்ப எதிரணி வலுவாகும், இந்த பலவீனமாகும்.
ம்.
பலவீனம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா திமுகவுக்கு சாதகமாகும்.
ம்.
இந்த லாஜிக் படி அவர் சீமான் செயல்படுறாரு அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அதுக்கு அவருக்கு தேவையான இதெல்லாம் கைமாறிட்டாங்க, வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த இதை வச்சு நல்லா தண்ணியை போட்டுட்டு அவர் பாட்டு உளறிட்டு இருக்காரு. இது இருக்கட்டும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, சீமான் இந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு பாரத் மாதாவை இழிவுபடுத்தி பேசினா இந்த இவங்க எதிர்பார்க்கிற அந்த இந்து தேசியவாதிகள் எல்லாம் உடனே அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க, விவாத பொருளா மாறும்.
ம்.
இது ஆல் இந்தியா லெவல்ல விவாத பொருளா வந்துடும்.
ம்.
வந்துட்டுன்னா இந்த போதை பொருளை பத்தி பேசுறதுல இருந்து திமுக அப்படியே புனிதமாகி வெளியே போயிரும் அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்திருப்பாங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, இது அவங்க எடுத்துருக்கிறது அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கலாம். ஆனா இது இந்த டைம்ல இது செல்லுபடி ஆகாது.
ஆஹ்
ஏன்னா இருக்கிறது அவ்வளோ பெரிய பெரிய ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், அவங்களுக்கு இதை விட பெரிய சாலாக்காரங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் அவங்க இன்னைக்கு பார்ட்டி தலைவர் வந்து
இது உண்மை, நீங்க சொன்னது உண்மைதான். அதாவது வந்து இதுக்கு
இதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல அது எடுபட்டு இருக்கலாம்.
இதே விஷயத்துக்காக ஆ ராசாவை வச்சு ஜெய் ஸ்ரீராம், அவர் ராமபிரான் இவங்களெல்லாம் இழிவுபடுத்தி இதை பண்ணாங்க. ஆனா அந்த பக்கம் அதையும் பிடிச்சுக்கிட்டாங்க, இந்த பக்கம் போதை பொருளும் பாஜக தரப்புல இருந்து பிடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
ரெண்டு இதையும் பிடிச்சு வச்சு விளையாடுறாரு அண்ணாமலை.
ஆமா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம தெரியல. தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டோன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா?
பனை மரத்துல பனை நெறிக்கட்டு. ஆமா ஆமா,
அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு எந்த தென்னை மரத்துல தேள் கொட்டிச்சுன்னா எங்க நெறி கட்டியிருக்கோம் தெரியும், கரெக்டா தெரியும் அவருக்கு.
தெரியும் அவருக்கு, கரெக்டா பிடிச்சிடுறாரு பிடிச்சிடுறாரு, தப்ப முடியல.
சீமான் ஒரு வார்த்தை பேசினாலும் அவர் பொதுவாகவே சீமானுடைய பழைய பேச்சுக்கள்லாம் அண்ணாமலைஜி வந்து ஒரு காமெடியாக தான் எடுத்துக்குவார். ஆமாம், அவர் பேச்ச நேரம் போகலன்னு ஒரு காமெடிக்கு லேசாக கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படிம்பாரு. ஆனால் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் அவர் இந்த வார்த்தை சீமான் பேசுறாருன்னா ஏன் பேசுறாருன்னு மற்றவங்களுக்கு, நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அண்ணாமலைஜிக்கு கிளீனாக தெரியும்.
அவர் போட்டு உரி உரி உரிச்சு விட்டாரு.
ஆமாம், நான் ஏற்கனவே அது அது எனக்கு அந்த ஃப்ளோவில் வந்தது. ஒரு தடவை நான் தாமரை டிவியில் பேசும்போது எல்லாம் இருக்கு, ஆனால் அந்த எலெக்ஷனோட சீமானுக்கு கரெக்டான லாக் பண்ணிடுவாங்க, ஈவன் சீமானுடைய கட்சி தடை பண்ற அளவுக்கு கூட போனாலும் போகும். என்னையே வந்துட்டு போயிருக்குது, வெறுமனே சும்மா வந்துட்டு போகல, எல்லா ஆதாரங்களும் கூட போயிருக்காங்க, சரியான தக்க தருணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அது அது ஒரு அனுமானம் தான், ஒரு லாஜிக்கல். இப்படி இப்படிலாம் வந்திருக்கு, இப்படியெல்லாம் வந்திருக்கு. இனி வெளிநாடுகள்ல இருந்து பணங்கள் எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருந்து சீமானா டச்சே பண்ணல, எல்லாம் ரெண்டாம் கட்ட மக்களை தான் டச் பண்ணியிருக்காங்க. அப்போ சில எவிடன்ஸ் அவங்களுக்கு உள்ள இருந்தே அவங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக தான் வந்துட்டு போயிருக்காங்க. மேபி எது வேணாலும் நடக்கலாம்.
சரிங்க, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. சீமானுக்கு வந்து ஏழு சதவீத ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி இப்போ இது வரைக்கும் உள்ள இதை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது ப்ரூவ்டு, ப்ரூவன்.
ஆமா ஆமா, அது வந்தது.
ம்
ஆனா இவருடைய சமீபத்திய நடவடிக்கை, அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சி, இந்த ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய தேர்தலில் அவர் ஒரு நாலு சதவீதத்துக்கு கீழே இறங்குவாருங்கிறது என்னுடைய பார்வை.
ம் ம் நான் ஒரு அஞ்சு அந்த அளவுக்கு நீங்க சொல்ற அளவுக்கு படியே நிக்கல வராது.
உங்க பார்வை என்ன? அஞ்சு வரைக்கும். ம்
ஏன்னா அதுல இருக்கிறதெல்லாம் கூடுதல் யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் ரெண்டாவது இந்த மற்ற கட்சியில இருக்கிற மாதிரி பணம் படைத்தவர்கள் அங்க லீட் பண்ணல.
ம்
சாதாரண அன்றாடம் வேலை செய்கிறவங்க அது மாதிரி இருக்கிற இளைஞர்கள் தான் அதில் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பணம் படைச்சவங்க பெரிய இதில் இல்லை, நம்ம ஊர்களில் பார்க்குறோம் இல்லையா. அதனால ஒரு மூணு பர்சன்ட் கீழே இறங்கி ஏழுல இருந்து ரெண்டு பர்சன்ட் கீழே இறங்கி அஞ்சு பர்சன்ட் வரும் அப்படிங்கிறது என்னுடைய.
அந்த ரெண்டு பர்சன்ட் எங்க போகும்?
அந்த ரெண்டு பர்சன்ட் பிஜேபிக்கு தான் வரும், வேற எங்க அண்ணாமலைக்கு தான்.
அண்ணாமலை கிட்ட தான் வரும். கரெக்ட், என்னுடைய பார்வை அதுதான்.
ஆ
சரி, என்ன நடக்குங்கிறத பார்ப்போம்.
ம் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்க.